கிராமத்தில் வறுமையோடு போராடி கொண்டிருந்த ஒருவர் சென்னைக்கு வந்து சினிமாவுக்குள் நுழைவது, சினிமா டைரக்டர் ஆவதும் அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அதற்காக நிறைய உழைக்க வேண்டும், பட்டினியாக கிடைக்க வேண்டும், கிடைத்த வேலையை செய்து கொண்டே முயற்சிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்து வெற்றி பெற்றவர்கள் பலருண்டு. அதில் ஒருவர்தான் இயக்குனர் பாண்டியராஜ். இவர் ஏவிஎம் ஸ்டூடியோவில் வாட்ச்மேனாக வேலை பார்த்தவர். அது மட்டுமல்ல, பாக்கியராஜ் பத்திரிகையில், பாக்கியா பத்திரிகை ஆபீஸில் ஆபீஸ் பாயாக, டீ கொண்டு வந்து கொடுப்பவராக, டேபிளை துடைப்பவராக வேலை பார்த்தவர். எந்த கஷ்டத்தையும் பொருட்படுத்தாமல் செயல்பட்டு உழைத்ததால் அவரால் உயர்ந்த முடிந்தது. அப்படி உயர்ந்து அவர் இயக்கிய படங்கள் தான் பசங்க, வம்சம், மெரினா, கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, இது நம்மாளு, கடைக்குட்டி சுங்கம், நம்ம வீட்டு பிள்ளை, இப்படி பல வெற்றி படங்களை இயக்கிய பாண்டியராஜ் இயக்குனராக போராடி ஜெயித்த கதையை சொன்னார். அவர் சொன்னதை இங்கே தருகிறேன். வீராட்சி மலைதான் எங்க சொந்த ஊர். அப்பா சின்னையா, அம்மா மீனாட்சி அம்மாள். எங்களை வயிற்றுல சுமந்ததோடு மட்டுமில்லாமல் தினந்தோறும் காய்கறி சுமந்துதான் எங்களை வளர்த்தார். அண்ணன் வெள்ளைச்சாமி, அக்கா மீனாள், இவர்களோடு வீட்டிற்கு பயன்படாத செல்லாகாசாக கடைக்குட்டி சிங்கம், கடைக்குட்டி நான். ஏழாவது படிக்கிற போதே முதல் நாடகம் எழுதி நடித்ததும் பள்ளியில் பயங்கர வரவேற்பு, கைத்தட்டல் ஒலி உற்சாகத்தில் தொடர்ந்து எழுத ஆரம்பித்தேன். வீட்டில் சினிமா பார்க்கவே அனுமதி இல்லை. ஊரில் ஏதாவது நல்ல நாள் என்றால் படம் போடுவார்கள். அதிலும் பக்தி படத்தை மட்டும்தான் பார்த்துவிட்டு வீடு திரும்ப வேண்டும், அப்பாவின் கட்டளை. ஆனாலும் என் சினிமா ஆசை குறைந்தபாடில்லை. வறுமை தொடர்ந்து துரத்தி கொண்டே இருந்தது. பிளஸ் டூக்கு பிறகு சொந்த ஊரை விட்டு சேலத்திற்கு மருந்து கடையில் வேலை பார்க்க கிளம்பினேன். அங்கு கொஞ்ச காலம் மருந்து கடையில் வேலை பார்த்து கொண்டே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கவிதை, கதை எழுத ஆரம்பித்தேன். எழுதி முடித்ததும் மனதிற்குள் நம்மளும் பெரிய இயக்குனர் நினைப்போடு திரிந்த காலம் அது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி வந்தேன். உதவி இயக்குனர் வேலை அத்தனை எளிதில் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு இயக்குனராக அலைந்து ஒவ்வொரு மா படிக்கட்டாக ஏறி இறங்கியதுதான் மிச்சம். பிறகு ஏவிஎம் ஸ்டூடியோவில் வேலை கிடைத்தது. வாட்ச்மேனாக வாட்ச்மேன் வேலை பார்த்தேன்.
நான் ஏபிஎம் ஸ்டுடியோ வாசலில் நான் வாட்ச்மேனாக வாசலில் நின்று வேலை பார்ப்பதை பார்த்த எங்கள் ஊருக்காரர் ஊருக்கு போய் இந்த விஷயத்தை சொல்ல, நான் ஊருக்கு சென்றபோது அங்கு கேலி பேச்சு நடந்தது. ஆனாலும் அதை சகித்து கொண்டேன். அடுத்த கட்ட முயற்சியாக பாக்கியா பத்திரிகை அலுவலகத்தில் ஆபீஸ் பையன் வேலை, டீ கொண்டு வாங்கி தருவது, சாப்பாடு வாங்கி வருவது, டேபிள் துடைப்பது என எல்லா வேலைகளையும் பார்ப்பேன். இருந்தாலும் கதை கவிதைகள் எழுதுவதை நிறுத்தவில்லை. அப்போது அங்கிருந்த பாலு என்கின்ற நண்பர் நான் எழுதி வைத்திருந்த எழுபத்தைந்து கவிதைகளை எடுத்து இயக்குனர் பாக்கியராஜிடம் காண்பித்து விட்டார். அதை படித்த அவர் என்னை ஆசிரியர் குழுவுக்கு மாற்றினார். ஆனால் சினிமா ஆசை என்னை விடவில்லை. சேரன் சாரிடம் சேர பெரும் முயற்சி மேற்கொண்டேன். பல படங்களுக்கு முயற்சித்த போது பாண்டவர் பூமி படத்தில் இருந்து சேரன் சார் எனக்கு வாய்ப்பளித்தார். அந்த படம் ரிலீஸ் ஆனதும் எங்க அப்பா அம்மா ஊர்ல படம் பார்த்துட்டு, என்னப்பா இவ்வளவு பெரிய படத்துல உன்னை ஒரு இடத்துல கூட காணலையேன்னு கேட்டாங்க. வீட்டில் உதவி இயக்குனர் என்று சொன்னால் அவங்களுக்கு என்னன்னு தெரியலை. இப்படி வாழ்க்கை போயிட்டு இருந்த போது எங்க அம்மா இறந்துட்டாங்க. ஒரு பெரும் சோகம். அந்த மாதிரி அது மாதிரியான ஒரு பெருந்துயரம் வாழ்க்கையில் எனக்கும் எப்போவும் வந்ததில்லை, வரப்போவதும் இல்லை. சேரன் சாருடன் பணியாற்றிவிட்டு அடுத்து தங்கர் பச்சான் அவர்களிடம் வேலை பார்த்தேன். இப்படி சில இடங்களில் பயிற்சி பெற்று வேலை பார்த்து சினிமா பயிற்சி பெற்றதும், அப்புறம் சொந்தமாக வாய்ப்பு ஒரு இயக்குநராக மாறுவதற்காக வாய்ப்பு தேடி அலைந்தேன். ஆசான், ஆறுவது சினம், பசங்க என மூன்று கதைகளை தயார் செய்து வைத்திருந்தேன். இதற்கிடையில் நண்பன் சிம்புதேவனோடு இம்சையரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினேன். பெரிய பெரிய ஹீரோக்களிடம் இருந்து தயாரிப்பாளர்கள் வரை எல்லோரிடமும் கதை சொல்லி இருக்கின்றேன். என்னுடைய உருவமோ என்னவோ என்னை பார்த்ததும் யாரும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒரு கட்டத்தில் தயாரிப்பாளர்களிடம் கதை சொல்ல சொல்வதே பெரிய சிரமமாக இருந்தது. கதை சொல்ல ஆரம்பித்த பத்தாவது நிமிடத்தில் தூங்கிவிடுவார்கள். தூங்கிட்டு இருக்கிறவர்களுக்கு கதை சொன்னேன். அவர்களை எழுப்பி உட்கார வைக்கவும் தயக்கமாக இருக்கும். எழுப்பினால் திட்டி கதை கேட்காமல் அனுப்பிவிடுவார்களோ என்று பயமாகவும் இருந்தது. ரொம்ப அவமானமான விஷயம் இது. ரூமுக்கு போய் தேம்பி தேம்பி அழுவேன்.
சொல்ல சொல்லிவிட்டு இப்படி தூங்கி.
ரூமுக்கு போய் கதறி கதறி அழுவேன், தேம்பி தேம்பி அழுவேன். கதை சொல்ல சொல்லிவிட்டு இப்படி தூங்கி தூங்கிவிட்டு அவமானப்படுத்துகிறார்களே என்று நொந்து போனேன். ஆனாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவும் இல்லை. எப்படியும் என்னோட கதை ஜெயிக்கும் என்று நம்பினேன்.
சமயத்தில் சசிகுமார் சாரை சந்தித்தேன். பதிமூணு பட தயாரிப்பாளர்கள் நிராகரித்த பசங்க படத்தின் கதையை கேட்டு தைரியமாக ஏற்றுக்கொண்டு வாய்ப்பளித்தார். வாழ்க்கையில் நிகழ்ந்த முதல் சந்தோஷத்தை அப்பாவிடம் போய் சொல்லிவிட்டு வரலாம் என்று ஊருக்கு கிளம்பினேன். அங்கே போனால் அப்பாவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தது. என்னை யாரப்பா நீ என்று கேட்கின்ற அளவுக்கு விரித்து பார்த்தார். அவ்வளவுதான் போல பொல பொலவென்று கண்ணீர் விட ஆரம்பித்து விட்டேன். கதறி அழுது விட்டேன், அப்பாவுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று. ஒரு வழியாக மனதை தேற்றிக் கொண்டு சொந்த ஊரில் உராட்சி மலையில் பசங்க ஷூட்டிங்கை தொடங்கினேன். இடையில் அப்பா காணாமல் போய்விட்டார். சுற்று வட்டாரத்தில் கண்டுபிடித்து கூட்டி வந்த சில நாட்களில் அவர் இறந்தும் போய்விட்டார். வாழ்க்கையின் விசித்திர முடிச்சுகளை பாருங்களேன். சினிமாவில் இருக்கேன் என்று தெரியும். உயிரோடு இருந்தவரை என்ன பண்ணினேன் அம்மாவுக்கு தெரியலை. என்ன பண்ண போறேன் அப்பா கிட்ட சொல்ல போனப்போ அவரை அவருடைய தெரிஞ்சிக்கிற மனநிலையில அவர் இல்லை. பெற்று வளர்த்தவங்க கிட்ட போய் நம் உன் பையன் ஒன்னும் விளங்க மாட்டான் ஊதாரின்னு ஊரே சொன்னப்போ அவங்க கண் கலங்கினாங்க. ஆனா இப்போ நான் ஜெயிச்சதை பார்க்கிறதுக்கு அவங்க இல்லையே என்கின்ற வருத்தம் என்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போதும் அந்த வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் இவனெல்லாம் சினிமா எடுக்க போறானாம் என்று என்னை நக்கல் செய்வதற்கென்றே ஒரு கும்பல் தயாராக இருக்கும். இப்படி வாழ்க்கை நெடுக வலியும் நிராகரிப்பும் அவமானமும் வறுமையும் தான் மனசை உருக்கியது. என் மனதை வைராக்கியமாக மாற்றவும் செய்தது. இன்னைக்கு அவங்க எல்லாம் என்னுடன் உட்கார்ந்து பசங்க படம் பார்த்து, புதுக்கோட்டையில் பசங்க படம் பார்க்கிறோம் என்று, பசங்க படம் பார்த்தோம், இந்த படம் பார்த்தோம் என்று பெருமையாக சொல்லும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்கிற வைராக்கியம் இருந்தால், வறுமையோடும் போராடும் துணிவு இருந்தால், எந்த வேலையும் செய்ய தயாராக இருந்தால் நீங்களும் வெற்றி பெறலாம் என்று சொல்லியிருக்கின்றார் டைரக்டர் பாண்டிராஜ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.